செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி, காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம். ஐபிசி தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்கள். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிவப்பு பச்சை அரிசி தட்டுப்பாட்டுக்கு மத்தியில் தைப்பொங்கலை கொண்டாடிய தமிழர்கள். மழைக்கு மத்தியிலும் பொங்கல். பெய்ஜிங்கில் அனுரவுக்கு செங்கம்பழ வரவேற்பு. பல்வேறு உயர்மட்ட சந்திப்புகளையும் மேற்கொள்ள ஜனாதிபதி திட்டம். அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என்கிறார் அமைச்சர். அனுர அரசின் நிலைப்பாடு குறித்து பாதிக்கப்பட்ட உறவுகள் அதிருப்தி. உலக புகழ்பெற்ற அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு நிகழ்வு. 1000த்திற்கும் அதிகமான காளைகளுடன் வீரர்களும் பங்கேற்பு. காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படும் சாத்தியம். கட்டாரில் இஸ்ரேலும் ஹமாஸும் மறைமுக பேச்சு.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் பொங்கல் பொங்குவதற்கு சிவத்த பச்சை அரிசிக்கு பாரிய தட்டுப்பாடு காணப்பட்ட நிலையில் உழவுக்கும் உறுதுணையாக இருக்கும் இயற்கைக்கும் ஏனைய உயிர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் தைத்திருநாள் கொண்டாட்டங்கள் தமிழர் தாயக பகுதிகளான வடக்கு கிழக்கு உட்பட தமிழர்கள் செறிந்து வாழும் இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டுள்ளது. இந்து ஆலயங்களில் விசேட பொங்கல் வழிபாடுகள் இடம்பெற்றதுடன் மக்கள் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் பொங்கலிடுவதற்கு பயன்படுத்தப்படும் சிவத்த பச்சை அரிசிக்கு பல இடங்களில் தட்டுப்பாடு ஏற்பட்டமையினால் பல குடும்பங்கள் இந்த முறை வெள்ளை அரிசியில் பொங்கலிட்டதுடன் தேங்காய்களின் விலை உயர்வும் நாட்டு மக்களின் பொங்கல் கொண்டாட்டங்களில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளன. எனினும் மக்கள் புது பானையில் பொங்கலிட்டு சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பொங்கல் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டிருந்தனர். தை திருநாளான இன்று யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் விசேட பூஜை வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்தனர். அத்துடன் யாழ்ப்பாணம் வடமராட்சி வல்லிபுர ஆழ்வார் திருக்கோவில் தைப்பொங்கல் விசேட பூசைகள் இடம்பெற்றன. இதில் வடமராட்சியின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் அடியவர்கள் கலந்து கொண்டனர். மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக மழை பெய்து வரும் நிலையில் மக்கள் அமைதியான முறையில் பொங்கல் பண்டிகையை கொண்டாடியுள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் உள்ள இந்து மற்றும் கத்தோலிக்க மக்கள் தைப்பொங்கல் பண்டிகையை மிகவும் சிறப்பாக கொண்டாடியுள்ளனர். குறிப்பாக மன்னார் மாவட்டத்தில் உள்ள இந்து ஆலயங்களில் விசேட தைப்பொங்கல் நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் பூஜை வழிபாடுகளும் இடம்பெற்றன. மேலும் வர்த்தக நிலையங்கள், நிதி நிறுவனங்கள் உட்பட அனைத்து கத்தோலிக்க தேவாலயங்களிலும் தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டதோடு விசேட திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. மன்னார் நகர் பகுதியில் உள்ள வர்த்தக நிலையங்களுக்கு முன்பாகவும் பொங்கல் பொங்கி மக்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர்.
உழவர் திருநாளான தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு வவுனியாவில் இந்து ஆலயங்களில் விசேட பூஜை வழிபாடுகள் இன்று இடம்பெற்றன. வவுனியாவின் பிரதான ஆலயங்களில் ஒன்றாகிய கந்தசாமி ஆலயத்தில் புதுப்பானையில் புத்தரிசி இட்டு பொங்கல் இடம்பெற்றதுடன் ஆலய பிரதம குரு தலைமையில் விசேட பூஜையும் இடம்பெற்றது. தைப்பொங்கல் பண்டிகையை திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள இந்துக்கள் இன்று வெகு விமர்சையாக வீடுகளில் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் மூதூர் மல்லிகைத்தீவு பிரதேசத்தில் உள்ள இந்து மக்கள் தமது வீடுகளில் பொங்கல் பொங்கி குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக உழவர் திருநாளை கொண்டாடியதை அவதானிக்க கூடியதாக உள்ளது. தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு புத்தளம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் தைப்பொங்கல் விசேட பூஜைகள் இடம்பெற்றன. மக்கள் புத்தாடை அணிந்து ஆலயத்திற்கு வருகை தந்து பூஜை வழிபாடுகளில் ஈடுபட்டு வருவதை காணக்கூடியதாக இருந்தது. மலையக மக்கள் சமய வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்து தைப்பொங்கல் பண்டிகையை விமர்சையாக கொண்டாடியுள்ளனர். ஹட்டன் ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தில் தைப்பொங்கல் விசேட சமய வழிபாடுகள் நடைபெற்றன. விசேட பூஜை வழிபாடுகளில் ஆலய பரிபாலன சபையினர் உட்பட பொது மக்களும் ஈடுபட்டிருந்தனர். அத்தோடு மலையகத்தில் பல ஆலயங்களில் விசேட வழிபாடுகள் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
புலம்பெயர் நாடுகளிலும் இன்று தைப்பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. தமிழர்கள் செறிந்து வாழும் பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகளில் பொங்கலை முன்னிட்டு ஆலயங்களில் விசேட பூஜை வழிபாடுகளும் இடம்பெற்றுள்ளன. இலங்கை மக்களின் நற்பண்புகள், நல்லிணக்கம் மற்றும் சகவாழ்வு என்பவற்றை மேம்படுத்தி சமூக மாற்றத்திற்கான ஆரம்ப முயற்சியாகவும் சுற்றுச்சூழல் மற்றும் நெறிமுறைக்கான புதிய ஒரு திசையின் தொடக்கமாகவும் தூய்மையான இலங்கை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ள சமயத்தில் தைப்பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவது மகிழ்ச்சி அளிக்கிறது என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். நாட்டின் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட தாம் அந்த வாக்குறுதிகளை தடைகளுக்கு மத்தியிலும் பின்வாங்காத துணிச்சலுடனும் அசைக்க முடியாத உறுதியுடனும் நிறைவேற்ற உறுதி பூண்டுள்ளதாக தனது பொங்கல் வாழ்த்துச் செய்தியில் கூறினார்.
புதிய உத்வேகத்துடன் இளைஞர்களாகிய நம் அனைவருக்கும் அழகான வாழ்க்கை என்ற நம்பிக்கையை எம் இதயங்களில் சுமந்து புத்தாண்டில் புதிய உற்சாகத்துடன் முன்னோக்கி கொண்டு செல்லும் வாய்ப்பு கிடைத்துள்ளதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். அதற்காக சுற்றுச்சூழல் முன்னேற்றத்திற்கு உகந்த முன்னுரிமை அளிக்கும் ஒரு புதிய கலாசார நெறிமுறை இருப்பை உருவாக்குவதன் மூலம் நிலையான அமைதி, நல்லிணக்கம் என்பவற்றை மேம்படுத்துவதற்கு தேவையான கொள்கைகளை நடைமுறைப்படுத்தும் தலைமை பொறுப்பு மற்றும் பொறுப்பு கூறலை ஏற்பதாக ஜனாதிபதி தெரிவித்தார். நாட்டிற்கும் மக்களுக்கும் பல நல்ல விடயங்களை நிறைவேற்ற உறுதி பூண்டு நாட்டின் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட தாம் அந்த வாக்குறுதிகளை தடைகளுக்கு மத்தியிலும் பின்வாங்காத துணிச்சலுடனும் அசைக்க முடியாத உறுதியுடனும் நிறைவேற்ற உறுதி பூண்டுள்ளதாக கூறினார். இந்த நாட்டு மக்களின் முகங்களில் நீடித்த புன்னகையை கொண்டு வருவதை நோக்கமாக கொண்ட இந்த செயற்பாட்டில் புதிய அணுகுமுறைகளுடன் ஒற்றுமையுடனும் பங்கேற்புடனும் ஒன்றிணைய அனைவருக்கும் அழைப்பு விடுப்பதாகவும் சுபமான ஆரம்பத்திற்கு இந்த பொங்கல் கொண்டாட்டம் பாரிய ஆசீர்வாதமாக அமைய வேண்டும் என்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாடு என்ற அடிப்படையில் நாம் விசேட மைல்கற்களை எட்டியுள்ளதாக ஸ்ரீலங்கா பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கட்டமைப்பு மற்றும் கொள்கை ரீதியிலான மாற்றம் உட்பட மனநிலையிலும் மாற்றத்தை ஏற்படுத்தி மறுமலர்ச்சி யுகத்தை நோக்கி நாட்டை கொண்டு செல்லும் பாரிய மற்றும் பாரதூரமான பொறுப்பு அரசாங்கத்திற்கு உள்ளதாகவும், அரசாங்கம் மற்றும் அரசு என்ற அடிப்படையில் தாம் அந்த சவால்கள் நிறைந்த மற்றும் பொறுப்பு வாய்ந்த செயற்பாடுகளை முன்னெடுத்து பரிணாம மாற்றத்தை நோக்கிய பயணத்தை ஆரம்பித்துள்ளதாக அவர் கூறினார். அவ்வாறான தருணங்களில் இயற்கையை போற்றி அதற்கு நன்றி செலுத்தும் இத்தகையதொரு அற்புதமான பண்டிகையை கொண்டாடுவது மீண்டும் ஒரு முறை கலாச்சார ரீதியிலான செழிப்பான பிரஜைகளை உருவாக்குவதற்கு அடிப்படையாக அமையும் என அவர் கூறினார். இதேவேளை ஒரு நாட்டின் பொறுப்பை ஏற்றுள்ள ஆளும் கட்சிக்கு பொதுமக்களின் பொறுப்புகளை நிறைவேற்றுவது என்பது அந்த அதிகாரத்தை வழங்கிய மக்களுக்கு செலுத்தப்படும் நன்றி மற்றும் பொறுப்புணர்வின் வெளிப்பாடாகும் என்பதை தைப்பொங்கல் விழாவின் உட்பொருளை சரியாக புரிந்து கொள்வதன் மூலம் உணரலாம் என sri lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது தைப்பொங்கல் வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். பல்மத, பல்லின, பல்மொழி சமூகம் கொண்ட நமது தாய்நாட்டில் பன்முகத்தன்மையில் ஒற்றுமையை ஊக்குவிக்கும் மற்றொரு தேசிய விழாவாக தைப்பொங்கல் விழாவை ஒன்றிணைந்து கொண்டாடுவது எமது கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாக்க உதவும் என்றும் அவர் தெரிவித்தார்.
sri lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் இன்று பொங்கல் தின கொண்டாட்டம் கொழும்பு பம்பலப்பிட்டி கதிரேசன் வஜ்ரா பிள்ளையார் ஆலயத்தில் இடம்பெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஐக்கிய மக்கள் கூட்டணியையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் சிங்கள மற்றும் தமிழ் அரசியல் தலைவர்கள் உள்ளிட்ட பெருமளவானோர் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். கிழக்கு மாகாண சபையின் கலாச்சார திணைக்களத்தினால் தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட தைப்பொங்கல் விழா குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள வேலூர் மிட்சு மீள்குடியேற்ற கிராமத்தில் உள்ள பிள்ளையார் கோவிலில் இடம்பெற்றது. கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர உட்பட அதிகாரிகள் மற்றும் பிரதேசவாசிகள் கலந்து கொண்டனர். இந்து கலாச்சார மத சடங்குகள் மற்றும் பண்டைய பழக்க வழக்கங்களை நினைவு கூறும் முகமாக நெல்லிலிருந்து அரிசியினை கையால் இடித்து எடுத்து பொங்கல் பொங்கப்பட்டமை விசேட அம்சமாகும். அதைத் தொடர்ந்து கலாச்சார விழாவும் நடைபெற்றது.
ஆ, இதுதான் சரி.
விநாயக பெருமான் கண்ணே முழிச்சிருக்க.
வடபகுதியின் பிரபல சுற்றுலா மையமாக உள்ள ரீச்சா ஒருங்கிணைந்த பண்ணையில் இன்று தமிழர்களின் பாரம்பரிய நாட்டுப்புற கலைகளுடன் பொங்கல் விழா நடத்தப்பட்டுள்ளது. பொய்க்கால் குதிரையாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் ஆகிய கலைகளுடன் இடம்பெற்ற இந்த நிகழ்வை இளைய தலைமுறையினர் கண்டுகளித்திருந்தனர். சீனாவிற்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொண்டுள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anura kumara dissanayake Beijing சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதிக்கு சீன இராணுவத்தின் முழு இராணுவ மரியாதையுடன் ஜனாதிபதிக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட sri lanka ஜனாதிபதி anura kumara dissanayake இன்று சீன நேரப்படி காலை 10:25 மணியளவில் பீஜிங் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார். அங்கு சென்ற sri lanka ஜனாதிபதியை சீன பிரதி வெளியுறவு அமைச்சர் சென் ஷியாடோன் வரவேற்றதோடு சீன ராணுவத்தின் முழு ராணுவ மரியாதையுடன் ஜனாதிபதிக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜனாதிபதி anura kumara dissanayake பயணித்த பாதையின் இரு மருங்கும் இரு நாடுகளின் தேசிய கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது தொழில்நுட்பம் மற்றும் விவசாய மேம்பாடு, வறுமையொழிப்பு ஆகியவற்றை நோக்கமாக கொண்ட பல கள பயணங்களிலும் பல உயர்மட்ட வணிக கூட்டங்களிலும் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளார். இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திட திட்டமிடப்பட்டுள்ளன. sri lanka வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து மற்றும் துறைமுகங்கள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, இலங்கைக்கான சீன தூதுவர் ஷின் ஜென்ஹாங், சீனாவுக்கான இலங்கை தூதுவர் மஹிந்த ஜெயசிங்க ஆகியோரும் இந்த விஜயத்தில் பங்கேற்றுள்ளனர். இதேவேளை ஜனாதிபதி anura kumara dissanayake சீனாவுக்கான அரசு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ள நிலையில் 5 அமைச்சுக்களுக்கு பதிலமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதியின் கீழுள்ள 3 அமைச்சுகளுக்கும் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு, போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு, துறைமுகங்கள் மற்றும் குடிசார் விமான போக்குவரத்து அமைச்சுக்கும் பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. அதன்படி டிஜிட்டல் பொருளாதார பிரதியமைச்சர் எரங்க வீரரத்ன டிஜிட்டல் பொருளாதார பதிலமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர பதில் பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். தொழிலாளர் அமைச்சரும் பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டுக்கான பதில் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை பதில் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சரான கலாநிதி பிரசன்ன குமார குணசேன போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் பதில் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
இலங்கையில் உள்ள சிறைகளில் அரசியல் கைதிகள் என யாரும் தடுத்து வைக்கப்படவில்லை என sri lanka நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்சன நாணயக்கார தெரிவித்தார். எனினும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களின் பட்டியல் ஒன்று தயாரிக்கப்பட்டு வரும் நிலையில் அவர்கள் குறித்து சட்டமா அதிபரின் ஆலோசனைகளை பெற்று அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு தயாராகி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நீண்ட காலமாகவும் சில வருடங்களாகவும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுமாறு கோரி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பொதுமக்களிடத்தில் கையெழுத்துக்களை சேகரித்து ஜனாதிபதி anura kumara திசநாயக்கவிடமும் சட்டமா அதிபரிடமும் கையளிக்கும் முகமாக போராளிகள் நலன்புரி சங்கத்தினர் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள sri lanka நீதியமைச்சர், நாட்டில் உள்ள எந்தவொரு சிறைகளிலும் அரசியல் கைதிகள் என்றொருவரும் இல்லை எனவும், ஆனால் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். இவர்களில் சிலருக்கு தண்டனை அளிக்கப்பட்டுள்ளதுடன் சிலரது வழக்குகள் நீண்ட காலமாகவும் குறுகிய காலமாகவும் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றது என தெரிவித்தார். அந்த வகையில் நாடளாவிய ரீதியில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டவர்களின் பட்டியலை விரைவாக தயாரிக்கும் நடவடிக்கை தன்னால் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும், அந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டதன் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஆலோசனைகளை பெற்று முன்னெடுப்பதற்கு தயாராகி வருவதாகவும் கூறினார். அரசாங்கத்தினை பொறுத்தவரை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் தொடர்பாக இன, மத, மொழி பேதங்களுக்கு அப்பால் நியாயமாக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதையே இலக்காக கொண்டுள்ளதாகவும், குறித்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தண்டனை பெற்றுள்ளவர்கள் குறித்து எந்தவிதமான நடவடிக்கைகளையும் செய்ய முடியாதென்றும் அவர் தெரிவித்தார். எனினும் அவர்களின் விவரங்களையும் பெற்றுக்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக sri lanka நீதியமைச்சர் தெரிவித்தார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சிவத்தப்பச்சை அரிசி தட்டுப்பாடுக்கு மத்தியில் தைப்பொங்கலை கொண்டாடிய தமிழர்கள். மழைக்கு மத்தியிலும் பொங்கல். பெய்ஜிங்கில் அனுரவுக்கு சங்கம்பள வரவேற்பு. பல்வேறு உயர்மட்ட சந்திப்புகளையும் மேற்கொள்ள ஜனாதிபதி திட்டம். அரசியல் கைதிகள் என்று எவருமில்லை என்கிறார் அமைச்சர். அனுர அரசின் நிலைப்பாடு குறித்து பாதிக்கப்பட்ட உறவுகள் அதிருப்தி. உலக புகழ்பெற்ற அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு நிகழ்வு. 1000க்கும் அதிகமான காளைகளுடன் வீரர்களும் பங்கேற்பு. காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படும் சாத்தியம். கட்டாரில் இஸ்ரேலும் ஹமாஸும் மறைமுக பேச்சு.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர். இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, 1115 ரோக்காய், பாரிஸ் 10, லா ஷப்பல். விடி சூப்பர் ஸ்டோர், காஸ்லே கோனேஸ்.